வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 4 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே மழை தந்த காற்று சுழற்சி விலகி சென்றது. புதிதாக ஒரு மெலிந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கிறது. அது மழை தராது. காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகி மடகாஸ்கர் பகுதியை போய் தாக்க தயாராகி கொண்டிருக்கூடிய ஒரு தீவிர அமைப்பு அந்த காற்று சுழற்சியை வடக்கே முன்னேற விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அதை நாம் கருத்தில் கொள்ள தேவையில்லை. இப்பொழுதைக்கு உயரழுத்தம் வங்கக்கடலிலே ஆந்திர தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் நீடிக்கிறது. இந்த உயரழுத்தத்தோட பணி என்னவென்றால் மேகமூட்டத்தை தடுக்கும். இரவு நேர பனிப்பொழிவையும் அதிகாலை மூடுபனி பொழிவையும் நள்ளிரவிலே அதிகாலையிலே குளிரையும் கொடுக்கும். பகலிலே அதே குளிர்காற்று உயரழுத்த காற்று குடைபோல் கடலோரம் இறங்கும் பொழுது கடற்கரையோரமாக இருக்கும் வெப்பநிலையை விட உள்ளே போக போக அந்த காற்று வெப்பமடைந்து உள்ளே போகும் பொழுது கரூர் மற்றும் ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகள், சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளுக்கு அதிக வெப்பத்தை ஏற்படுத்தும். அதாவது கரூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கு உச்சபட்ச வெப்பமாக 38 டிகிரி செல்சியஸ், அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவை தொடச் செய்யும். வரக்கூடிய 6, 7 தேதிகளில் அதிகபட்சமாக 100 டிகிரியை எதிர்பார்த்திருந்த நிலையில 4ஆம் தேதியாகிய இன்றே 100 டிகிரி தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இன்றைக்கு 4ஆம் தேதி, நாளை 5ஆம் தேதி, மறுதினம் 2 தினங்கள், மொத்தம் 4 நாட்களுக்கு 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை எட்டி பிடிக்கும். அதாவது 38 டிகிரி செல்சியஸ். சற்று குறைவாக இருந்தாலும் 98 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே தான் இருக்கும். 99 அல்லது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவிலே இந்த மேற்கு மாவட்டங்களாம் திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள் அமையும். இதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சமவெளி பகுதிகள் மற்றும் வேலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலையும் அமையும். இது 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் தான்.
அடுத்த காற்று சுழற்சி, அதாவது இப்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் புதிதாக தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சியும் சுமத்ரா தீபருகே ஒன்றிணைந்து தீவிரமடைந்து, அதாவது மடகாஸ்கர் பகுதியை நோக்கி விலகி செல்ல இருக்கக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு காரணமாக அதன் பிடியிலிருந்து விடுபட்டு சற்று ஏறி வந்து 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓரிடங்களில் மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது 11, 12ஆம் தேதி நாம் எதிர்பார்த்திருந்தது 15ஆம் தேதி வரை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அந்த காற்று சுழற்சி 3 நாளில் வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், நிலநடுக்கோட்டில் பயணிக்கும் என்பதனால ஏறி வந்தால் ஏறி வந்து ஒரு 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 லாங் பெண்ட் போட்டு திரும்பும். அப்படி வந்தால் 3 நாள் 4 நாள் எடுத்துக்கொள்ளும். நேரடியாக நிலநடுக்கோட்டில் பயணிக்கும் பொழுது, மாலத்தீவுக்கு சற்று நெருக்கமாக பயணிக்கும் பொழுது கிழக்கு காற்றை மட்டும் கொண்டு வந்து ஏற்றும் என்பதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் உள் மாவட்டங்களின் மத்திய பகுதி, மேற்கு மாவட்டங்களின் தெற்கு பகுதி இங்கே நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். 11, 12, 13 மார்ச் 11, மார்ச் 12, மார்ச் 13, 11, 12 உறுதியாக தெரிகிறது. குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழை. அந்த காற்று சுழற்சி மிக வேகமாக விலகப் போகிற நிலையில படத்தில் காட்டியுள்ளபடி அடுத்த காற்று சுழற்சி ஒன்று தென்சீன கடற்பகுதியிலிருந்து மீண்டும் வங்கக்கடலுக்கு மேலும் ஒன்று வரும். இதன் காரணமாக 12ஆம் தேதி 13ஆம் தேதி மழை விலகிய பிறகு படிப்படியாக வெப்பம் மீண்டும் 3 நாட்களுக்கு உயரும். அதாவது மழை பொழிவே கொடுத்து கொண்டிருந்தாலும் 36 டிகிரி செல்சியஸிற்கு குறைய வாய்ப்பில்லை. அதாவது வட உள் மாவட்டங்கள்லையும் ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் கரூர், நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் 35, 36 டிகிரி செல்சியஸுக்கு அந்த மழை கொடுக்கக்கூடிய அந்த கிழக்கு காற்று வரக்கூடிய நாட்கள்லையும் அந்த இடத்தில் எட்டி பிடிக்குமா என்கின்ற சந்தேகம் இருக்கிற காரணத்தினால வெப்பம் அந்த இடத்தில் மட்டும் தொடரும். டெல்டா தென் மாவட்டங்களில் வெப்பம் தணிந்து காணப்படும். இருந்தாலும் 38 என்பது 36ஆக குறைந்திருக்கும் அந்த 11, 12, 13ஆம் தேதி. அதாவது 96 டிகிரி ஃபேரன்ஹீட்டாக பதிவாகும். அது 100 டிகிரிக்கு எட்டி 98ஆக குறைந்து 97ஆக குறைந்து 96ஆக குறைந்து ஃபேரன்ஹீட்டில் இருக்கும் 11, 12, 13 தேதிகளில். மீண்டும் அது விலகிய பிறகு மீண்டும் 100 டிகிரியை வரக்கூடிய 14, 15, 16 தேதிகளில் எட்டும்.
ஆக நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது வெப்பம் குறைந்தும், நிகழ்வு மழை கொடுக்கும் பொழுது மிகவும் குறைந்தும், அது விலகி போகும் பொழுது வெப்பம் அதிகரித்தும் காணப்படும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வுகள் காத்திருக்கிறது இந்த 2025 கோடையில் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதிபட அழுத்தம் திருத்தமாக தெரியப்படுத்த விரும்புகிறேன். 11, 12, 13 தேதி மழைக்கு பிறகு வெப்பம் உயர்ந்த பிறகு மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி 22ஆம் தேதி 21ஆம் தேதி வாக்கிலே நாம் எதிர்பார்த்திருந்தோம். 11, 12 தேதிகளில் வந்து வேகமாக விலகுகிற காரணத்தினாலே அடுத்த காற்று சுழற்சி 21க்கு முன்பாகவே 18, 19, 20 தேதிகளிலேயே வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 18 மார்ச், 19, 20 மார்ச் தேதிகளிலே அடுத்த காற்று சுழற்சி நல்லதொரு மழைப்பொழிவை வடகடலோரத்திற்கும் எட்டலாம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு சூரியன் குத்துக்கதிர் வரப்போகிறது. மார்ச் 21ஆம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டில் விழப்போகிறது. அப்பொழுது படிப்படியாக வெப்பம் உயரும். வெப்பம் உயரும் பொழுது வளிமண்டலம் சாதகமாகும் என்று தெரிவித்திருந்தோம். ஆகையின் காரணமாக வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி உயரழுத்தம் தள்ளப்படும். அதாவது வங்கக்கடற் பகுதியிலிருந்து வடக்கு வங்கக்கடற் பகுதிக்கும் பிறகு வட இந்திய நிலப்பகுதியை நோக்கியும் உயரழுத்தம் தள்ளப்படும் பொழுது காற்று சுழற்சி மழை டெல்டா தென் தமிழ்நாடு மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில மார்ச் இறுதி வாரத்தில் கொடுக்கக்கூடியது இந்த 18ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடியதும் சற்று மேலே முன்னேறி வடகடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கு வடக்கேயும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்கின்ற சாதக சூழல் தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படி மார்ச் மாதத்தில் இறுதி வாரத்தில் மீண்டும் வெப்பம் உயரும், மீண்டும் ஒரு மழை வாய்ப்பு அமையும், மீண்டும் வெப்பம் உயரும், மீண்டும் ஒரு மழை வாய்ப்பு அமையும். இப்படி காற்று சுழற்சிகள் வரும் பொழுது வெப்பம் குறைந்து மழையும், காற்று சுழற்சி விலகும் பொழுது வெப்பம் அதிகரித்தலுமாக இந்த 2025 கோடை அமையும். இந்த நிலையில ஒரு சில நிகழ்வுகள் வலுவான மழைப்பொழிவை தரும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே ஒன்று கொடுத்து விலகி இருக்கிறது. 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கு கொடுத்திருக்கிறது, பாதித்திருக்கிறது பல மாவட்டங்களிலே. கோடையில் ஒரு மழைக்காலம் என்று உறுதிபட தெரிவித்தோம். கிண்டலும் கேலியும் செய்தவர்களுக்கு புரிந்திருக்கும் கோடை மழைக்காலமாக அமைந்ததா அல்லது எப்படி அமைந்தது என்று. உள் மாவட்டங்களுக்கு வடகடலோர மாவட்டங்களுக்கு அந்த மழை எட்டி பிடிக்காமல் போயிருந்தாலும் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதாவது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் எட்டியது. கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்களுக்கு கூட தூறல் சாரெல்லாம் கொடுத்தது. அந்த கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் தூறலை மேகமூட்டத்தை மட்டும் கொடுத்தது. ஆனால் வரக்கூடிய நிகழ்வுகள், வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வுகள் நன்றாக முன்னேறும். ஏப்ரல் மே நிகழ்வு நல்ல மழை தரும், மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வலுவான மழை தரும் என்பதுதான் நம்முடைய நீண்டகால வானிலை அறிக்கை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து பணி செய்திடுங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.